நண்பர்களே வணக்கம். படியில் பயணம் செய்வது ஆபத்தான பயணம். தயவுசெய்து காலையில் நேரம் வேலைக்கு போகிறவங்க, காலேஜுக்கு போகிறவங்க எல்லோரும் எப்படியாவது டைமுக்கு போயிடணும்னு நம்ம படியில் நின்று பயணம் பண்ணுறோம். தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு ஆபத்தான பயணத்தை பண்ணாதீங்க. டிரைவரும் வந்து சரியான டைமுக்கு போகணுன்னு வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இந்த சமயத்துலேயும் ஒரு பார்த்த ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு, அந்த கடைசி சீட்டில் உட்காந்துருக்கிறவர் விண்டோவுக்கு வெளியில் அவர் கையை விட்டு படியில் நின்றுருக்கிற ஒருத்தரை வந்து தாங்கி பிடிச்சிட்ருக்காரு. உண்மையாலுமே அந்த மனசு தான் கடவுள். எங்கே விழுந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு அந்த தாங்கி பிடிச்ச அந்த கரங்கள் உண்மையாலுமே போற்றப்படத்தக்கக்கூடிய கரங்கள். உண்மையாலுமே ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லை, முன்னாடி இருக்கிற ஒருத்தரும் வந்து படியில் உள்ள சேஃபாக நின்றுருக்கிற ஒருத்தர் படியில் நின்றுட்டுருக்கிற பசங்க மேலே ஷோல்டரில் கை போட்டு தாங்கி பிடிச்சிட்டு போகிறத பார்க்க முடிஞ்சுது. உண்மையாலுமே ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம். அதே போல் தயவு செய்து படியில் இந்த மாதிரி தொங்கிட்டு போகாதீங்க. பாதுகாப்பான பயணம், பாதுகாப்பான வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.